விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் பதினோராம் இடத்தில் குரு பகவான், லக்னத்தில் சனி. சனியை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில சில தடங்கல்களும் உடல் உபாதைகளும் உண்டு. எந்த விஷயத்திலும் வாக்குகள் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுதல் நன்மை. மேலும் பொருட்கள் வாங்குவதை வீட்டில் குழந்தைகளது பெயர்களையோ அல்லது குடும்பத்தாரின் பெயரிலேயோ வாங்குவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மை. மேலும் முன்னேற்றம் தரக்கூடிய லாபகரமான தொழில்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வேலை வாய்ப்பு மாற்றம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் இந்த வருடம் உண்டு. லாபகரமான இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் வீற்றிருப்பதால் இந்த வருடம் ஆதாயமும் விரயங்களும் சரிசமமாக அமைகிறது. மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மகாவிஷ்ணு வழிபாடு ஏழரை சனியின் தாக்கத்தை குறைத்து கொடுக்கும். இந்த வருடம் உங்களுக்கு விசேஷமான தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.